வேலைவாய்ப்பு உறுதி திட்டமான விக்சித் பாரத் ஜி ராம்ஜியில் வேலை நாட்கள் 125 நாட்களாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதால் கிராமப்புறங்களில் உள்ள ஏரிகள், ஓடைகள் தூர்வாரப்பட்டு புதிய குட்டைகள் வெட்டப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவையான நீர் பூர்த்தி செய்யப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தினால் கிராமப்புறங்களில் உட்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி அடைவதாக ஜி ராம்ஜி பயனாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் வாக்கின்படி நாட்டின் வளத்திற்கும் அடிப்படைக்கும் நீரை சேமிப்பதும் நிர்வகிப்பது நமது கடமையாகும். ஆகவேதான் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அத்திட்டங்களில் ஒன்றான 100 நாள் வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை விக்சித் பாரத் ஜி ராம் ஜி வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினை 125 நாட்களாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதால் கிராமப்புறங்களில் உள்ள ஏரிகள், ஓடைகளை தூர்வாரப்பட்டு புதிய குட்டைகள் வெட்டப்படுவதால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவையான நீர் பூர்த்தி செய்யப்படுகிறது. அதேபோல் நர்சரி அமைத்து இயற்கை வளத்தையும் பேணி காக்கப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தினால் கிராமப்புறங்களில் உட்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சி அடைவதாக ஜி ராம் ஜி பணியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த 100 நாள் அறிவிச்சதுனால வந்து எங்கள் ஏரியில தண்ணி வசதி வர்றதுக்கு ஒரு 20-30 குளம் வாரி இருக்கிறோம், காவா சீர் பண்ணியிருக்கிறோம். அதனால் தண்ணி வந்து நல்லா வற்றாமல் இருக்குது. அந்த குளத்துலையும் காவாலையும் தண்ணி நல்லா வருது. இந்த 100 நாள் வேலை திட்டத்து மூலியமாக 100 நாள் வேலையை 125 நாளாக கொடுத்துக்குறாங்க. நாங்கள் நல்லா பயன்படுறோம். சிறு சேமிப்பு குழந்தைங்களுக்கு சேர்த்து வைக்க, வீட்டு செலவுக்கு, பஸ் ஃபேருக்கு, எல்லாத்துக்கும் வீட்டு செலவுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொடுத்த மத்திய அரசுக்கும் மோடி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.
பல வகை மரங்களும் அரிய வகை மரங்களும் விதைகளை வைத்து வந்து நாங்கள் பெட் அமைச்சு நாற்றுகளை உருவாக்கி கவர் மூலியமாக செம்மண்ணும் மணலும் மக்கிய உரக்கலவையும் கலந்து அதை வந்து பேக் பண்ணி நாற்றை வளர்த்து அதில் பேக் பண்ணி செடியை வளர்த்து ஒரு அடியிலேருந்து 5 அடி 6 அடி அந்த அளவில் இருக்கிறப்போ மாவட்ட ஆட்சியர் அனுமதியோட 55 பஞ்சாயத்துக்கும் இங்கிருந்து போகுது. அந்த அளவில் எந்தெந்த அளவில் கேட்குறாங்களோ அந்த அளவில் கொடுத்து அனுப்பி நட வைக்கிறாங்க. சாலையோரம் இருந்த மரங்களை வெட்டுற இடத்துல எங்கள் ஊர்லேருந்து வளர்ந்த மரக்கன்றுகள் போயிட்டு நடுறப்போ எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. 100 நாள் திட்டத்தை மூலியமாக தான் இந்த நர்சரியை பராமரிச்சுட்டோம். இங்கிருந்த வேலைகளை ஒர்க் எல்லா வேலையுமே அந்த 100 நாள் திட்டத்து மூலியமாக தான் செய்துட்டு இருக்கோம். இப்போ இந்த 100 நாள் திட்டத்தை 125 நாளாக மாத்துறதுனால எங்களுக்கு வந்து இன்னும் நிறைவாக இருக்கும். இன்னும் பல மரக்கன்றுகளை உருவாக்கத்துக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த மத்திய அரசுக்கும் இந்திய பிரதமர் மோடி ஐயாவுக்கும் நன்றி.